ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கேன்? இன்றைக்கி ஒரு உப்புமா தான் பண்ண போகிறேன். ஈவினிங் டிஃபனுக்கு. ஈவினிங் டிஃபனாகவும் வச்சுக்கலாம், இல்லை நைட்டு இந்த உப்புமாவில் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தயிர் சாதம் சாப்பிட்டுக்கலாம் வேணும்னா, இல்லைன்னா ஒரு டம்ளர் மோரை குடிச்சிக்கலாம். அந்த மாதிரி. ஏன்னா இது கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் நிறையா விட்டு பண்ணுற உப்புமா. என்ன உப்புமான்னு கேட்குறீங்களா? பச்சைமாப்படி உப்புமான்னு அப்போ எல்லாம் நம்ம சொல்லுவோம் அந்த காலத்தில். இப்போ அதை அரிசி மாவில் பண்ணுறது தான், பச்சரிசி மாவில் பண்ணுற உப்புமா பச்சை மாப்பிடி உப்புமான்னு சொல்லுவோம். புளி விட்டு பண்ணுறது இது புளி உப்புமான்னு சொல்லலாம், உதிரி உப்புமான்னு சொல்கிறா. ஏன்னா அது உதிரி உதிரியாக பண்ணுறது, அதனால உதிரி உப்புமானும் அரிசி மாவு உப்புமாலே உதிரி உப்புமானும் சொல்லலாம். எப்படி வேணாலும் பேர் வச்சுக்கலாம். அதுதான் இன்றைக்கி நான் பண்ண போகிறேன். இது நான் கொஞ்சம் ரொம்ப அடிக்கடி பண்ண மாட்டேன், ஏன்னா எண்ணெய் ஜாஸ்தி விடணுங்கிறதுனால என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லான்னு பண்ணுவேன். இன்றைக்கி இதை உங்களோட ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். இதுக்கு தேவையானது இந்த மாதிரி அரிசி மாவு. இந்த டம்ளரால் நான் ஒரு ஒன்றரை டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, மிளகா வத்தல், இதெல்லாம். புளி அந்த வந்து ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளி நனைச்சி வச்சுருக்கேன். புளியை கரைச்சி அதை விட்டு கெட்டியமாக பிசைஞ்சுக்கணும். மோர்கூழ்னு ஒன்று பண்ணுவோம், மோர் விட்டு பண்ணுவோம். அது நீர்க்க மோர் மாதிரி கரைச்சிட்டு மோர்கூழ் பண்ணுவோம். இது வந்து கெட்டியாக மாவை வந்து புளியை விட்டு கெட்டியாக பிசைஞ்சு விட்டு அப்புறம் தாளித்து கொட்டணும். இந்த புளி வச்சுருக்கேன். பெருங்காயம் போடணும். அப்புறம் எண்ணெய், தேவையான எண்ணெய், உப்பு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கணும். இதுதான் இதுக்கு. இப்போ புளியை கரைச்சி நான் முதல்ல எடுத்துன்னு வந்துடுறேன். அதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசையும் போது காமிக்கிறேன். புளியை முதல்ல கரைச்சி இதில் வடிகட்டி இந்த மாதிரி மண்ணுன்னு இருந்ததுன்னா இந்த மாதிரி வடிகட்டி இதில் கரைச்சி நம்ம எடுத்து வந்துடலாம். இப்போ இதில் உப்பு தேவையான அளவு உப்பு போடுறேன். இது புளி ஜலம் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதை விட்டு கெட்டியாக பிசைஞ்சுக்கலாம். இது எண்ணெய் வச்சுருக்கேன், ரெண்டு மூணு கரண்டிக்கு மேலே எண்ணெய் விட்டுருக்கேன். சமையல் எண்ணெய் தான் விடணும், நல்லெண்ணெய் எல்லாம் வேண்டாம் இதுக்கு. சமையல் எண்ணெய் அடுப்பில் வச்சுருக்கேன், காமிக்கிறேன். நல்லா பிசைஞ்சு இந்த புளிப்பும் இதுவும் இருந்தால் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்ல புளி ஜலம் விடணும். இதில் கொஞ்சம் எண்ணெய் வேணால் விட்டுக்கலாம், ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. புளி ஜலம் தீர்ந்து விட்டுனா நம்ம கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். இது எண்ணெய் வச்சுருக்கேன், நல்லா ஒரு மூணு நாலு கரண்டி எண்ணெய் வச்சுருக்கேன். சமையல் எண்ணெய் தான் இது வச்சுருக்கேன். இப்போ இதில் தாளிக்க போகிறேன், காமிக்கிறேன்.
கடுகு கடுகு உளுத்தம் பருப்பு ரெண்டு கடலை பருப்பும் போட்டுக்கலாம். மிளகா வத்தல் எடுத்து வச்சுருக்கேன், மிளகா வச்சு பிச்சு வச்சுருக்கேன். மாவை காமிக்கிறேன். மாவு பாருங்கள், இந்த மாதிரி கெட்டிமாக பிசைஞ்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுருக்கேன், கெட்டியாக வச்சுருக்கேன். தாளிக்கலாம். கடுகு கடுகு வெடிக்கிறது. கடலைப்பருப்பு போடுறேன். மிளகா வத்தலையும் போட்டுடலாம். இது கொஞ்சம் காரமான மிளகான்னு நான் ஒரு ரெண்டு மிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன். நாலஞ்சு நாலுக்கு மேலே நார்மல் மிளகானா ஒரு நாலு மிளகாய் கண்டிப்பாக நாலஞ்சு போடலாம். ஏன்னா புளி போடுறதுனால காரம் வேணும், போடலாம். உளுத்தம் பருப்பு போடுறேன். பெருங்காயம், நல்ல பெருங்காயம் போடணும். மஞ்சப்பொடி கொஞ்சமாக, சும்மா கொஞ்சமாக மஞ்சப்பொடி போடலாம். இது செவந்த உடனே கருவேப்பிலையை பிச்சு போட்டுக்கணும். செவக்கலை இதை மாவு இது வந்து போட்டுட்டு ஒரு கலர் கலந்துட்டு மூடி வச்சிடணும். அப்புறம் அப்பப்போ அதை எடுத்து பார்த்தா அப்படியே உது உதிரி உதிரியாக வரும் இந்த உப்புமா. சில பேர் வெங்காயம் கூட இதில் போடுறா, நான் போடலை.
இந்த எண்ணெய் இப்படி இருக்குல்ல, இதெல்லாம் இழுத்துடும். இப்போ நம்ம இதை மூடி வச்சுட்டு இந்த எண்ணெயில தான் இது வேகும். அதனால தான் இதை அடிக்கடி பண்ணி சாப்பிட முடியாது. இதை எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்திங்கிறதுனால, அதோடு இல்லாமல் இது ரொம்பவும் மற்ற உப்புமா மாதிரி எடுத்து வச்சு சாப்பிட முடியாது. பண்ணின உடனே சூடாக ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு ஒரு தயிர் சாதத்தை பிசைஞ்சு வச்சுட்டு ராத்திரி அப்படி தான் எங்கள் அம்மாலாம் போடுவாள். இந்த மாதிரி ஒரு உப்புமாவை பண்ணி ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு தயிர் சாதத்தையும் பிசைஞ்சு வச்சுருவா, வச்சுட்டு போடுவா. இப்போதான் எல்லாரும் எண்ணெய் கூடாது கூடாதுங்கிறாங்க. உப்பு போருமா போகிறதா நம்ம நம்ம வாயில போட்டு பார்த்துக்கலாம். இதை வச்சுட்டு அப்புறம் மூடி வைக்கலாம். கொஞ்சம் சின்னதாக வச்சுட்டு மூடி வைக்கிறேன் நான். இன்னும் உதிரியாக வரணும். கொஞ்சம் தண்ணி கூட விட்டுட்டோம்னா சட்டுன்னு இந்த உதிராது, ஒரு பிசுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் மூடி வேக வைக்கணும். இதுவே கொஞ்சம் உதிர்ந்து வந்திருக்கு, இன்னும் உதிர்ந்து வரணும், இன்னும் உதிரணும். இப்படி கொஞ்சம் கொஞ்சம் குத்தி குத்தி தான் விடுவா. எங்கள் அம்மாலாம் இப்படி உடச்சி விடுவா, குத்தி விடுவா. இது வந்து இந்த நான்ஸ்டிக்ல எல்லாம் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் இல்லை கிண்டாலியம் அது மாதிரில பண்ணணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நான்ஸ்டிக்லலாம் பண்ணினா இந்த மாதிரிலாம் இப்படிலாம் பண்ண முடியாது. இது வந்திருக்கு பார்த்தீங்களா, இதுதான் இந்த ரோஸ்ட். இதெல்லாம் தான் எங்கள் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவோம். இப்படி வச்சு மூடி வச்சுட்டே இருந்தோம்னா அடியில் இந்த மாதிரி தோசை மாதிரி முறு முறுன்னு இருக்கும் அப்படியே அடியில் ரோஸ்ட். இதை தனியாக எடுத்து வச்சு என் பிள்ளைக்கெல்லாம் கொடுப்பேன்.
மாமாவை டேஸ்ட் பார்க்க சொல்கிறேன்.
ம் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும்.
உப்புரப்பெல்லாம் சரியா இருக்கா?
ம் எல்லாம் நல்லா இருக்கும்.
அவருக்கு இந்த உப்புமா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து எண்ணெயை ஊற்றி நல்லா பண்ணுறோம் இல்லையா, அந்த புளிப்பு உப்பு இந்த டேஸ்ட். இந்த உப்புமா அடிக்கடி பண்ண சொல்வார், பண்ண மாட்டேன் நான். ஏன்னா அவருக்கும் பிபி இருக்குது, எனக்கும் பிபி இருக்குது. எப்பயாவது பண்ணி சாப்பிட்லாம். இதெல்லாம் சும்மா கொஞ்சம் இப்படி பட்சணம் மாதிரி கொஞ்சமாக எடுத்து வச்சு இதில் இது மாதிரி ஒரு மூணு நாலு ஸ்பூன் சாப்பிட்லாம், அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்ம சாப்பிடக்கூடாது. இந்த ஹாட் பேக்கில் எடுத்து வச்சுட்டேன். இந்த பாருங்க, அடியில் பாருங்க, இது சுரண்டினா இதுதான். எல்லாரும் இதுக்கு தான் போட்டி போடுவோம், எனக்கு கொண்டா உனக்கு கொண்டான்னு. எங்கள் அம்மா பண்ணும்போது எனக்கு தான் வேணும் ரோஸ்ட்டு, எனக்கு தான் வேணும் ரோஸ்ட்டு அப்படின்னு இதையும் இதுலேயே எடுத்து போட்டு விடு. எப்படி இருக்குது பாருங்க. இது அடியில் இருப்புச்சட்டியில் சுரண்டி எடுத்தது. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாரும் ஆற்றுல ட்ரை பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். பாய்.